திருச்சி மாவட்டம் துறையூர் அருகே உள்ள சோபனபுரத்தில் பிரசித்தி பெற்ற அருள்மிகு காசி விசாலாட்சி உடனுறை காசி விசுவநாதர் சுவாமி திருக்கோவிலில் ஜீரணத்தாரண அஷ்டபந்தன மகா கும்பாபிஷேக பெருவிழா நடைபெற்றது. மே மாதம் 4ஆம் தேதியான இன்று அதிகாலை 4:30 மணிக்கு மேல் மங்கள இசையுடன் துவங்கிய நான்காம் கால யாகவேள்வி யானது துவார மண்டப வேதிகார்ச்சனையுடன் மூல மந்திர ஹோமங்கள் நாடிசந்தானம் ஸ்பர்சாஹீதி இதனுடன் நான்காம் கால யாக வேள்வியின் மகாபூர்ணாஹீதி யாத்ரா தானம் நடைபெற்றது. யாக சாலையில் பூஜிக்கப்பட்ட பல்வேறு நதிகள் ஆனா காவிரி, கங்கை, யமுனை, கோதாவரி போன்ற புனித நதிகளில் இருந்து எடுத்துவரப்பட்ட நீர் நிரம்பிய கடங்கள் மேளதாளங்கள் முழங்க யாக சாலையில் இருந்து புறப்பட்டு ஆலயத்தை வலம் வந்து கோபுர உச்சிக்கு எடுத்துச் செல்லப்பட்டது. காலை 7:30 மணிக்கு மேல் 8:30 மணிக்குள் ரிஷப லக்னத்தில் ஸ்ரீ காசி விசாலாட்சி சமேத ஸ்ரீ காசி விஸ்வநாதர் சுவாமி மற்றும் விநாயகர் முதலிய பரிவார தெய்வங்களின் கோபுர கலசங்களில் வேத மந்திரங்கள் முழங்க சிவாச்சாரியார்கள் புனித நீர் ஊற்றி மகா கும்பாபிஷேகம் நடைபெற்றது. அதனைத் தொடர்ந்து மூலஸ்தான மூர்த்திகளுக்கு மகா அபிஷேகமும் மகா தீபாராதனையும் நடைபெற்றது. இதில் திரளான பக்தர்கள் கலந்து கொண்டு தரிசனம் செய்தனர். திரண்டிருந்த பக்தர்களுக்கு புனித தீர்த்தம் தெளிக்கப்பட்டது. விழாவில் கலந்து கொண்ட பக்தர்கள் அனைவருக்கும் அன்னதானம் வழங்கப்பட்டது.